முன்னாள் முதலமைச்சரும் அண்ணா திமுக பொதுச் செயலாளருமான மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இளைஞர் அணி துணைத் தலைவரும் திருவஞ்சேரி கழக செயலாளருமான திருவஞ்சேரி பாலாஜி ஜானகிராமன் ஏற்பாட்டில் கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கும் விழா திருமஞ்சேரி ஊராட்சியில் நடைபெற்றதா இவ்விழாவில் பரங்கிமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் மதுரம்பாக்கம் எம்பி மனோகரன் பங்கேற்று கட்சி கொடியேற்றி அம்மையாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கினார் இதில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு அறுசுவை பிரியாணி வழங்கினர் உடன் ஒன்றிய விவசாய பிரிவு செயலாளர் கிளைக்கழக செயலாளர் ரமேஷ் கிளைக்கழக செயலாளர்கள் பாஸ்கர் தயாலன் சூரிய பிரகாஷ் சந்தோஷ் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் முத்து தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் தனசேகர் திருவஞ்சேரி ஐந்தாவது வார்டு ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஜெயசௌந்தரி ஞானசேகர் அம்மா பேரவை ஸ்ரீனிவாசன் மற்றும் மகளிர் அணியினர் மாவட்டம் ஒன்றியம் கிளை கழக நிர்வாகிகள் பிற அணி நிர்வாகிகள் கட்சியினர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்